என்னுடைய பெயர் ஜவஹர் ஹுசேன், அவினாசியிலிருந்து வந்திருக்கிறேன். திருப்பூர் ஜாக் பள்ளிவாசலில் ஒரு முறை ஜும்மா பயானில் உங்களுடைய திருக்குர்ஆன் மொழிபெயர்ப்பை வந்து விமர்சனம் செய்யறாங்க. அதுல எப்படி சொல்றாங்கன்னா, சஹாபாக்களை கிரிமினல் என்று நீங்க சொல்றீங்களாமா, அதே மாதிரி தாவூத் நபியை பற்றி ரொம்ப இழிவா மொழிபெயர்த்திருக்கீங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. மேலும் அண்ணன் எப்போது சாவான், திண்ணை எப்போது காலியாகும் என்று சஹாபாக்கள் இருந்துள்ளார்கள் என்று நீங்கள் கூறியதாக பல்வேறு வகையில தனிப்பட்ட முறையில ஒரு அவதூறு பிரச்சாரத்தை மக்கள் செய்கின்றார்கள். இதற்கு உங்களுடைய பதில் என்ன? மேலும் ஜாக்கு சகோதரர்கள் ஒரு சிலர் நான் சந்தித்த வரையில தௌஹீத் அடிப்படையில எல்லாம் சரிதான், சஹாபாக்கள் வந்து வித்தியாசமா இருக்கு. இப்போ கூட சமீபத்துல ஒரு அறிவிப்பு செஞ்சாங்க ஜாக்ல. என்ன செஞ்சாங்கன்னா, இந்த பிறை விஷயம், கணிப்பு விஷயத்துல ஒரு தெளிவான முடிவை வெளியிட்டாங்க. நம்ம தௌஹீத் ஜமாத் பாராட்டி இருக்கு. அந்த அடிப்படையில இப்போ தௌஹீத் வரக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சகோதரருக்கு தௌஹீத் அடிப்படையில் வந்தா சஹாபாக்கள் மட்டும்தான் குறுக்க நிற்கிறாங்களா, வேற என்ன சொல்லி தெளிவாக சொல்லணும்.
இந்த சகோதரர் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, நம்ம ஜாக்கி இயக்கத்துல சொன்ன இயக்கம் நமக்கு வேண்டியதில்லை, அவங்க குற்றச்சாட்டு மட்டும் வச்சுக்கிருவோம். அவங்க என்ன குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாங்கன்னு கேட்டா, சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய நபி தோழர்களை நாம வந்து தரக்குறைவாக விமர்சிக்கிறோம். அது மாதிரி குர்ஆனுடைய தமிழாக்கத்துல இந்த மாதிரி தவறான செய்திகள்லாம் இடம்பெற்றிருக்கிறது என்று ஒரு விமர்சனத்தை செய்யறாங்க. அதுக்கு என்ன பதில்னு சொல்லி கேட்கிறார். அதுல வந்து ஒரு மூணு உதாரணத்தை சொல்லி கேட்டிருக்கிறார். சஹாபாக்கள் சம்பந்தமாக மூன்று செய்திகளை சொல்லி இப்படி விமர்சித்தார்கள் கேட்கிறாங்க. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, சஹாபாக்களை பொறுத்த வரைக்கும் நம்ம நிலை என்ன என்பதை நபித்தோழர்களும் நமது நிலையும் என்று ஒரு புஸ்தகம் போட்டிருக்கிறோம். அதுல முழு விவரத்தோட நபித்தோழர்களை பற்றி நம்ம எவ்வளவு கண்ணியமா நினைக்கணும், சஹாபாக்கள் எவ்வளவு சிறந்தவங்க, அவங்களுடைய ஒரு சின்ன அமலுக்கு கிடைக்கிற ஒரு நன்மை நம்முடைய பெரிய அமலுக்கு கூட கிடைக்காது. அந்த அளவுக்கெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை வந்து ரொம்ப புகழ்ந்திருக்கிறார்கள். ஏன்னா அவங்க கஷ்டமான காலத்துல வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவங்க. அவங்க இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்ளலைன்னா நமக்கெல்லாம் அந்த இஸ்லாம் வந்திருக்காது. நம்ம இன்னைக்கு இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி பெரிய அடி உதையெல்லாம் வாங்க வேண்டியது கிடையாது. பெரிய தியாகம்லாம் சொன்னா உடனே ஒடியாந்துடலாம். ஆனா அன்றைக்கு அந்த மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி உயிரையே கொடுக்க வேண்டிய நிலை வரும்னு தெரிஞ்சேதான் இஸ்லாத்துல ஏத்தாங்க. அதனால அந்த சஹாபாக்களுடைய அந்த தியாகங்கள் எல்லாம் ரொம்ப உயர்வானது என்று நம்ம வந்து சஹாபாக்களை மதிக்கிறோம். அதே நேரத்துல சஹாபாக்கள்கிட்ட ஒரு செய்தியை பார்த்தோம்னா அதை நம்ம பின்பற்றிடக்கூடாது. ஏன்? சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கள் கிடையாது, அவங்களுக்கு அல்லாஹ்ட்ட இருந்து வஹி வராது. அப்ப சஹாபாக்களை வந்து நம்ம மதிக்கணும்.
அவங்க சில தவறுகள் செஞ்சிருந்தால் அல்லாஹ் அவங்கள மன்னிப்பான், அது வேற விஷயம். ஆனா அவங்க செஞ்சதை நான் செய்வேன் என்று நம்ம போகக்கூடாது. நம்ம குர்ஆன்ல இருக்குதான்னு பார்த்து நம்ம செய்யணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களான்னு பார்த்து செய்யணும். சஹாபாக்கள் வந்து குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத விஷயத்தை செய்து இருப்பார்களேயானால் அதை நாம செய்யக்கூடாது. இதுதான் சஹாபாக்களை பற்றி உள்ள நம்ம நிலைப்பாடு. இது இப்பதான் இந்த நிலைப்பாடு நீங்க தப்ப விளங்கிட கூடாது. இதுதான் இந்த ஜாக்கு இயக்கத்தை ஆரம்பிச்சோமே, அதை உருவாக்கணுமே, அப்ப அந்த இயக்கத்துல இதுதான் கொள்கையை. அந்த ஜாக்குங்கிறதுக்கு அப்ரிவேஷன் என்ன? ஜாக்குன்னு நீங்க சுருக்கமா சொல்றீங்கல்ல, அதுக்கு என்ன விளக்கம் என்ன? ஜம்மியத்து அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ். இதுக்கு என்ன அர்த்தம்? குர்ஆன் ஹதீஸ் உடையவர்களுடைய இயக்கம். அந்த பேர்லயே அதை வச்சோம், குர்ஆன் ஹதீஸ். இப்ப என்ன நம்ம இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறோமோ அதை சொல்வதற்கு தான் ஜாக்கு ஆரம்பிச்சது. ஆரம்ப காலத்துல ஜாக்குல கொள்கை என்ன இல்ல, சஹாபாக்களை பின்பற்றுவது என்ற கொள்கை இருந்ததே கிடையாது. ஜாக்குடைய முதல் தலைவர் நான் தான் இருந்தேன். அது வேணாம்னு சொல்லிட்டு அவர் இன்னொரு ஆளை தலைவர் நம்ம மாத்தணும். அப்ப ஜாக்குடைய கொள்கை என்னவாக இருந்தது என்று சொன்னால் அல் குர்ஆன் அல் ஹதீஸ். குர்ஆனுக்கு தான் ஜே ஏ கியூ கியூ இருக்குதே, அந்த கியூ வந்து குர்ஆனை குறிக்கும், அந்த ஹெச் வந்து ஹதீஸை குறிக்கும். அப்ப ஜே ஏ கியூ ஹெச்ங்கிறீங்கல்ல, அப்ப குர்ஆன் ஹதீஸ் ஒரு எஸ் போட்டுக்கிற வேண்டியதானே? J A Q H S போட்டீங்களா? ஜம்மியத் அஹ்லில் குர்ஆன் வல் ஹதீஸ் வ சஹாபான்னு போட வேண்டியதானே? இல்ல. அப்ப அந்த பேரை துவக்கும் பொழுது கொள்கை என்ன? குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். ஆரம்பத்துல அந்த துவக்க காலத்துல அல்ஜன்னத்து பத்திரிகையில இதை பற்றி தெளிவாக ஆட்சிகளை நம்ம எழுதியிருக்கிறோம். அப்ப ஆரம்ப காலத்துல குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம். அந்த கொள்கையிலே நம்ம கரெக்டா இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறோம். மாறினது அவங்க தான். யார் மாறிட்டாங்க? ஜாக்குல உள்ளவங்க தான் இப்ப சஹாபியை பின்பற்றணும்னு புதுசா சேர்த்துக்கிட்டாங்களே தவிர, அந்த எந்த கொள்கைக்காக அந்த இயக்கம் உருவாக்கப்பட்டுச்சோ அந்த கொள்கை இங்க இருக்குது, பேர் தான் அங்க இருக்கே தவிர குர்ஆன் ஹதீஸ் மட்டும்தான் மார்க்கம்ங்கிற நிலையில நம்ம உறுதியாக இருக்கிறோம். ஏன் இப்படி சொல்றோம்னு கேட்டா, சஹாபாக்களுக்கு வஹி வருமா? அவங்க இப்ப ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா செஞ்சிருப்பாங்க. அல்லாஹ்ட்ட இருந்து அந்த செய்தி வந்திருக்குமா? அவங்களா செய்யறாங்களா? குர்ஆன் ஹதீஸை காட்டி செஞ்சா நம்மளும் செஞ்சுட்டு போயிருவோம். குர்ஆன் ஹதீஸை காட்டாம செஞ்சார்களே ஆனால் அதை பின்பற்றக்கூடாது என்று நம்ம சொல்றோம். அப்படி சொல்லும் போது சில உதாரணங்களை நம்ம சொல்லி காட்டுவோம். எப்படி சொல்லுவோம்? இப்ப சஹாபாக்கள் இருக்கிறாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி தானே, ரசூலுல்லாஹ்வுடைய மருமகன், பிளஸ் நாலாவது கலீஃபா, ரொம்ப அஷரத்துல் முபஷரா பத்து பேர்ல ஒரு ஆளு, அவ்வளவு பெரிய ஒரு சிறந்த சஹாபி.
ஆயிஷா நாயகி யாரு? நமக்கெல்லாம் தாய், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி. உலக முஃமின்களுக்கெல்லாம் அவங்க யாரு? நமக்கெல்லாம் அம்மா. அவங்க அவங்களும் சொர்க்கவாசியில ஒரு ஆள் தான். அப்ப நீ சொர்க்கத்துல அவங்களும் ரசூலுல்லாஹ்வுக்கு மனைவியா இருப்பாங்கன்னு நான் நம்புறோம். அப்ப நபிகள் நாயகத்துடைய மனைவி ஆயிஷா நாயகி சிறந்தவர்கள் என்பதில் யாருக்காவது மாற்று கருத்து இருக்குதா? இல்ல. அலி ரலியல்லாஹு அன்ஹு சிறந்த சஹாபியில யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? இல்ல. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே ரெண்டு படையை திரட்டிக்கிட்டு போய் யுத்தம் செஞ்சாங்களா இல்லையா? அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒரு அணியும் ஆயிஷா நாயகி தலைமையில ஒரு அணியும் போய் போர் செஞ்சு இந்த பக்கமும் சஹாபாக்கள் அந்த பக்கமும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்களா இல்லையா? அலி ரலியல்லாஹு அன்ஹு தரப்புலையும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள், ஆயிஷா நாயகி தரப்புலையும் சஹாபாக்கள் கொல்லப்பட்டார்கள். அப்ப அலி ரலியல்லாஹு ஆட்சிக்கு எதிராக ஆயிஷா நாயகி அவர்கள் ஒரு படையை திரட்டி கொண்டு போய் யுத்தம் செய்தார்கள். இதை நம்ம எடுத்து காட்டி என்ன சொல்லுவோம்னு கேட்டா, இப்ப நீங்க பின்பற்றணுங்கிறீங்கல்ல, அப்ப நம்ம ரெண்டு பேரும் அருவாள் எடுத்து வெட்டிக்கிறோமா? பின்பற்றினாதான் அர்த்தம். நான் ஆயிஷா நாயகியை பின்பற்றிக்கிட்டு நான் ஒரு படையை கூட்டிட்டு வரேன், நீங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு பின்பற்றிக்கிட்டு நீங்க ஒரு படையை கூட்டிட்டு வர, நீங்கள் அருவா கத்தி துப்பாக்கி சகிதம் நீங்களும் வர, நானும் அது மாதிரி வர, இது கூடுமா? ஏன் சஹாபாக்களை பின்பற்றலான்னு பின்பற்ற, இதையும் பின்பற்றுங்களேன் அப்படிங்கிறதுக்கு இதை சொல்லி காட்டுவோம், விமர்சிக்கிறதுக்கு இல்ல. அதே நேரத்தில் வந்து அவங்க சண்டை போட்டுக்கிட்டாங்களா, அவங்க யுத்தம் செஞ்சாங்களா, அவங்களுக்கு அல்லாஹ்வுக்குள்ள விஷயம். யாரையும் நம்ம குற்றவாளின்னு ஆக்க மாட்டோம். அல்லாஹ் வந்து அவங்க அவங்க என்ன நோக்கத்துல செஞ்சாங்களோ அவங்க நியத்தை அல்லாஹ் அறிஞ்சவன், அல்லாஹ் மன்னிச்சவன், என்ன சொர்க்கவாசின்னு சொல்லப்பட்ட காரணத்தினால அவங்க ஏதோ ஒரு நல்ல நோக்கத்துல, ரெண்டு பேரும் நல்ல நோக்கத்துல செஞ்சிருப்பாங்க. அதுக்குள்ள நம்ம நுழைய வேணாம். அவங்கள விமர்சிக்க கூடாது, அவங்கள யாரையும் திட்டக்கூடாது, அலி மோசம் ஆயிஷா மோசம்னு சொல்லக்கூடாது. ஆனால் ஒண்ணு சொல்லுவோம், நாங்க ஃபாலோ பண்ண முடியாது, இதை பின்பற்ற முடியாது. இது எப்படி இதை பின்பற்றினா நம்ம அடிச்சுக்கலாம்னு வந்துருமே. அப்ப நம்ம அருவாகத்தி எடுத்துக்கிட்டு சண்டை போட்டு ஆட்களை கொலையில நடந்திருக்காங்க. ரெண்டு சஹாபாக்கள் கூட்டத்துக்கு மத்தியில கொலை நடந்திருக்கா இல்லையா? அப்ப நம்ம என்ன இதை எடுத்து காட்டுறோம்? இதை சொன்னோன்னு சஹாபி திட்டுறோங்கிறாங்க. இதை நம்ம விட்டு இட்டு கட்டி நம்மளா உண்டாக்கின கதையா இது நடந்த சம்பவமா? இது ஆதாரபூர்வமா உள்ளதானே எடுத்து காட்டுறோம். நூல்கள் அங்கீகரிக்கப்பட்ட நூல்கள்ல இருக்கிற சம்பவத்தை எடுத்து காட்டுறோம். அதே மாதிரி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு மருமகன், முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு மச்சான். முஆவியாவுடைய சகோதரிய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் பண்ணியிருந்தாங்க. அவருக்கு ஒரு பக்கம் மைத்துனரு, ஒரு பக்கம் மருமகன். அவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில யுத்தம் நடந்துச்சா இல்லையா? இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில ஒட்டக போர், ஆயிஷா நாயகிக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில ஒட்டக போர் நடந்தது. முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கும் மத்தியில அந்த சிஃபின்கிற ஒரு போர் நடந்தது. அந்த போர்ல ரெண்டு பக்கமும் என்ன செஞ்சாங்க, ஆள்கள்லாம் கொல்லப்பட்டாங்க.
அப்ப இப்படிலாம் இருக்கும் பொழுது சஹாபாக்கள் எவ்வளவு உயர்ந்தவர்கள் தான், யாரும் இல்லைன்னா அதே நேரத்தில் நம்ம பின்பற்ற முடியுமா? இப்படிலாம் செஞ்சிருக்கிறாங்களே, அது அவங்க விஷயத்தை அல்லாஹ் பாத்துக்குருவான். நம்ம அதை பின்பற்றி நம்ம அடிச்சுட்டு சாகக்கூடாது, பின்பற்றுதல் கிடையாது. ஏன் இதை சொல்றோம்? யாரோ ஒரு ஆள் தப்பா முடிவு பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் தப்பா கூட முடிவு பண்ணிருக்கலாம், யாரோ ஒரு ஆள் தப்பா முடிவு பண்ணிருக்கலாம், அது அல்லாவுக்கு அவங்களுக்குள்ள விஷயம். நம்ம பின்பற்றலாம்னு சொன்னா நம்மள்ட்ட இந்த மாதிரி நம்மளுக்கு நாமளே எதிராக அருவலை தூக்கூடிய கலாச்சாரம் உண்டாகி போயிருமே, பின்பற்ற முடியுமா? இந்த மாதிரி சொல்லும் போது என்ன பண்றாங்கன்னா, ஆ சஹாபாக்களை திட்டுகிறார்கள். இது நடந்தது வரலாறு தானே சொல்றோம், திட்டவா செய்யறோம். அவங்கள கண்ணியப்படுத்தி அவங்களோட அந்தஸ்தையெல்லாம் சொல்லி அவங்க யாரையும் நீங்க குற்றவாளின்னு ஆக்கிப்படாதீங்க, முஆவியாவையும் திட்டக்கூடாது, அலியையும் திட்டக்கூடாது, ஆயிஷாவையும் திட்டக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பாக தான் நம்ம இருக்கிறோம். யாரையும் விமர்சிக்கிறது கிடையாது. இது ஒரு அடிப்படை நீங்க புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு விஷயத்துக்காக சொல்றதா இருந்தா எழுபத்தி ரெண்டு கூட்டம்னு ஒரு தலைப்புல ஒரு உரை நிகழ்த்தணும் ரமலான் முழுசும். அதுல ஒரு செய்தியை சுட்டி காட்டணும். என்ன சுட்டி காட்டணும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரண வேளையில் இருக்கிறாங்க, இந்த ஆண்டாண்டு இருக்கிறது, சீக்கிரத்துல மரணித்து விடுவார்கள் என்ற மாதிரியான ஒரு அந்த அஞ்சு நாள் இருக்கிற கடைசி அஞ்சு நாள் அந்த டைம்ல என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்க எல்லாம் சேர்ந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு எல்லாம் பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? ரசூலுல்லாஹ் மூத்தா போக போறாங்க, அவங்க மூத்தா போயிட்டாங்கன்னு கேட்டா வேற யாராவது ஆட்சிக்கு வந்துருவாங்க, நம்ம போய் ரசூலுல்லாஹ்ட்ட போய் என்ன செய்வோம், உங்களுக்கு பிறகு எங்க குடும்பத்துக்கு தான் ஆட்சி வரணும்னு சொல்லுங்க கேட்போம்னு பேசிக்கிறாங்க. யார் பேசிக்கிறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தை சேர்ந்த அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அவங்க எல்லாம் குறைஷி, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் என்ன செய்யறாங்க, மசூரா பண்றாங்க, நம்ம போய் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்போம். என்னன்னு கேட்போம்? நீங்க மூத்தா போன பிறகு அடுத்த ஜனாதிபதி வந்து எங்களுக்கு தான் வரணும், இந்த பதவியை கேட்போம் அப்படின்னு பேசிக் கொள்றார்கள். அப்ப இது புகார்ல வரக்கூடிய செய்தி, கதை இல்ல, கற்பனை இல்ல, நம்மள விட்டு அடிக்கல. அப்ப என்ன செய்யறாங்க, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆ கேட்டக்கூடாது, நம்ம இப்ப கேட்டோன்னு வைங்க, கேட்டவங்க மறுத்துட்டாங்கன்னு வைங்க, காலகாலத்துக்கு நமக்கு இல்லாம போயிரும், கேட்காம இருந்துருவோம். அவங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க. இந்த சம்பவத்தை சொல்லி நம்ம காட்டணும். இப்ப சஹாபாக்களை பின்பற்றலாங்கிறீங்களே, ஒரு ரசூலுல்லாஹ் மரண வேலையில இருக்கும்போது என் பதவியை பத்தி பேசினாங்க, மனிதர்களா தானே அவங்களும் இருந்திருக்கிறாங்க. எப்படி நமக்கெல்லாம் ஒரு பதவி ஆசை வருமோ அந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள்ட்ட இருந்தது. இந்த நேரத்துல போய் கேட்க மனசு வருமா? அப்ப வந்து இது இது என்ன மாதிரி, அப்பதான் அந்த வார்த்தையை சொல்றோம். நம்ம பழமொழியில சொல்லுவாங்கல்ல, அன்னை எப்ப காலியாகும், திண்ணை எப்ப காலியாகும் அப்படி சொல்லுவோம்ல. அந்த மாதிரியான ஒரு அமைப்புல எப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவாங்க, எப்ப நமக்கு பதவி கிடைக்கும்ங்கிற மாதிரி இது நடந்திருக்காங்களா இல்லையா? அவங்கள விமர்சிக்க மாட்டோம். ஆனா நீங்க பின்பற்றலாங்கிறீங்களே, ஏன் பின்பற்றலாங்கிறீங்க? இப்படிலாம் கூட செய்யக்கூடியவங்க ஏன் சில விஷயங்களை தப்பா சொல்லிருக்க மாட்டாங்க? அதுக்காக நம்ம என்ன செஞ்சோம், உதாரணம் எடுத்துக்காட்டினா உடனே சஹாபாக்களை திட்டானா, அந்த புகார்ல உள்ள ஹதீஸ் தானே சொன்னேன், அந்த சம்பவம் உண்மையா பொய்யா, அப்படி பேசிக் கொண்டார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ்வுடைய மரணப்படுக்கையில துடிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது எங்களுக்கு நீங்க பதவியை தாங்கன்னு கேட்கணும்னு உங்க பேசுனாங்களா இல்லையா?
பேசினார்கள் அது பொய்ன்னு சொல்லுங்க, நான் வாபஸ் வாங்கிக்கிறேன். அது இருக்கு ஹதீஸ்ல, ஆதாரபூர்வமான செய்தியா இருக்குத, அது செய்தி உண்மைன்னு சொல்லும் போது நம்ம என்ன புரியணும்? சரி, சஹாபாக்களும் மனிதர்கள் தான், அவங்களும் சில விஷயங்கள்ல மனிதர்களுக்கு இந்த மாதிரி நேரங்கள்ல பல விதமான ஆசைகள் வரும், அவங்களுக்கு அது வந்திருக்கிறது. அவங்க ஆசையெல்லாம் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், அவங்களுக்கு அல்லாவுக்குள்ள விஷயம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம பின்பற்றலாமா? எதுக்கு இதெல்லாம் உதாரணம் காட்டுறோம்? நம்ம ஏன் அவங்கள பின்பற்றணும்? நமக்கு சேஃப்டி எது? வஹி. அல்லாட்டிருந்து வர்றது இந்த மாதிரி ஸ்லிப்பிங் எல்லாம் வராது, தடுமாற்றங்கள்லாம் வராது, ஒரு சுயநலம் எல்லாம் இருக்காது. அல்லாட்டிருந்து வரும்போது நம்ம நன்மையை கருத்துல கொண்டுதான் நல்லா என்ன செய்யுமா, எல்லா சட்டங்களையும் தருவான். அதனால நம்ம என்ன செய்யறோம்? அல்லாஹ் ரசூலை மட்டும் நீங்க எடுத்துக்கிறீங்க, மத்தவங்களை மதிங்க. தாயார கூட மதிக்கத்தான் வேணும், அதுக்கான தாயார் சொல்ல கேட்டு நடக்க முடியுமா? தகப்பனார கூட மதிக்கத்தான் வேணும், அவங்க சொல்றதா மார்க்கம் ஆயிருமா? அது மாதிரிதான் சகாபாக்களை மதிக்கணும். தாயை விட கூட கூட மதிங்க, தகப்பனை விட கூட கூட மதிங்க, இந்த உம்மத்திலேயே நல்ல உயர்ந்தவர்களாக மதிங்க. மதிக்கிறதுங்கிறது வேற. மதிக்கிறதுனா என்ன? அவங்க பேரை கேட்டா எல்லாம் சொல்லுங்க. இந்த ஷியாக்கள் போராக்கள் இருக்காங்களே, அவங்க என்ன செய்வாங்க? அபுபக்கர் காபிரு, உமர் காபிரு, உஸ்மான் காபிரு, ரசூலுல்லாஹுடைய மனைவி மாதிரிலாம் காபிருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் சொல்லிவிடாதீங்க, அவங்க எல்லாருமே ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவங்களை பொருந்தி கொண்டான்னு சொல்லுங்க அப்படின்னு சஹாபாக்களுடைய ஒரு கண்ணியத்திற்கும் மாசு ஏற்படாமல், அதே நேரத்தில் வந்து அல்லாஹ் ரசூல் இடத்துல அவர்களை வைத்து விடாமல், ரெண்டு மேட்ரு அங்க அடங்கி இருக்கிறது. அவங்க கண்ணியம் ஒரு மேட்ரு, அதை விட ஒரு பெரிய மேட்ரு என்ன? அல்லா இடத்துல கொண்டு வச்சிட முடியுமா? அதுக்காக வேண்டி இப்ப அவுலியாக்களை மதிக்கிறோங்கிற பேர்ல கொண்டு அல்லா இடத்துல வச்சு விட்டாங்களே, அந்த மாதிரியான ஒரு டைப்ல கொண்டு போய் சஹாபாக்களை கொண்டு போய் அல்லாஹ்வுடைய இடத்துலயோ ரசூலுடைய இடத்துலயோ வைத்து அவங்க சொன்னதெல்லாம் பின்பற்ற இயலுமா? ஒரு ரசூல்லா வந்து எட்டரை தான் தொழுதாங்கன்னு இருக்கிறது, சில சஹாபாக்கள் இருபது தொழுதாங்கன்னு வரும், நம்ம எடுத்துக்கிற முடியுமா? அதை அது ஒரு செய்தியா தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யணும்? ஏதோ அவங்கள்ட்ட மிஸ்டேக் வந்து நமக்கு ரசூல்லா தெளிவா இருக்குது, நமக்கு ரசூல்லாவுடைய மார்க்கம் தெளிவா இருக்கு, நம்ம அதை எடுத்துக்கிறோன்னு அப்படின்னு போய்கிட்டே இருங்க. இதுதானே தவிர சஹாபாக்களை வந்து விமர்சிக்கிறதோ திட்டுறதோ கூடாதுன்னு நம்ம எழுதியிருக்கிறோம். அந்த எழுபத்தி ரெண்டு கூட்டம்ங்கிற அந்த உரையிலேயே தெளிவா சொல்லி இருக்கிறோம். சஹாபாக்களை பற்றி பின்பற்ற வேண்டுமா என்ற தலைப்பில் அஞ்சு சீடி போட்டிருக்கிறோம், அதுலயும் விளக்கி இருக்கிறோம். நபித்தோழர்களும் நமது நிலையும் புஸ்தகம் போட்டிருக்கிறோம், அதுலயும் விளக்கி இருக்கிறோம். அதனால சஹாபாக்களை மதிப்பதில் நம்ம யாருக்கும் குறைந்தவர்கள் கிடையாது என்பதை உங்கள்கிட்ட அதை பதிவு செய்ய விரும்புறோம். அதனால இதுதான் சஹாபாக்கள் உள்ள மேட்ரு. அடுத்து என்னன்னு கேட்டா, தர்ஜுமார்கள் நம்ம தமிழாக்கம், நம்முடைய தமிழாக்கத்துல வந்து தாவூத் நபிய ரொம்ப கேவலமா எழுதி விட்டார்கள் அப்படின்னு விமர்சனம் பண்ணதா கேள்வி கேட்டவர் சொன்னார். குர்ஆனுடைய தமிழாக்கம் இருக்குல்ல, அதுல வந்து விளக்கம்னு சிலது குறி குறிப்பிட்டிருப்போம். விளக்கம் நம்பர் போட்டு பின்னாடி என்ன செய்வோம், விளக்கத்தை எழுதியிருப்போம். அந்த விளக்கத்துல ஒரு விளக்கத்தை எடுத்து வைத்துக் கொண்டு என்ன செய்யறாங்க, அந்த ஜாக் பள்ளிவாசல்ல இந்த மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க. என்னது, தாவூது நபிய கேவலமாக இவர்கள் ஆக்கிவிட்டார்கள், இழிவுபடுத்தி விட்டார்கள் அப்படிங்கிறாங்க. சரி, இந்த தாவூது நபி மேட்ரு என்ன, அதை நீ தெரிஞ்சுக்கணும்ல. அது என்ன மேட்ரு, நம்ம என்ன எழுதியிருக்கிறோம், இவங்க இது இது தவறுன்னா வேற அவங்க என்னதான் சொல்ல வர்றாங்க, அதெல்லாம் பார்க்கணும்ல. அது என்ன மேட்ரு? இப்ப தாவூது நபி அவர்கள் சம்பவம் சம்பந்தமாக குர்ஆன்ல ஒரு சம்பவத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தாவூது நபி அவங்க பள்ளிவாசல்ல இருக்கும் பொழுது திடீர்னு ரெண்டு மலக்குகளை அல்லாஹ் அங்க அனுப்புறான். அந்த மலக்குகள் மலக்குகள் வரல, மனிதர் மாதிரி வர்றாங்க. மனிதர் மாதிரி போய் தாவூது நபிட்ட போய், தாவூது நபி வந்து மன்னராகவும் ஒரு ராஜா வர, தாவூது நபி வந்து நபியாவும் இருக்கிறாரு, பிளஸ் ராஜாவாவும் இருக்கிறாரு. ராஜாங்கிற முறையில போய் என்ன செய்யறாங்க, கேஸ் வழக்கு கொடுக்கறாங்க. என்ன வழக்குன்னு கேட்டா, ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை, ரெண்டு பேர் தானே போறாங்க, போய் ஒருத்தர் சுட்டி காட்டி சொல்றாரு, இவர் வந்து என்னுடைய சகோதரர். இன்னொருத்தர் சுட்டி காட்டி, இவருக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருக்குது, எனக்கு ஒரு ஆடு இருக்கிறது, எனக்கு இருப்பது ஒரு ஆடு, இவருக்கு இருக்கிறது தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருக்கிறது. இந்த ஆள் என்ன செய்யறார், தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டை வச்சுக்கிட்டு ஏன் ஒரு ஆட்டையும் அமுக்கிறதுக்கு பாக்குறாரு, கம்ப்ளைண்ட் பண்ற. ஒரு ஆட்டுக்காரர் வந்து கேஸ் கொடுக்கிறார், யாரு மேல? தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்காரர் மேல கேஸ் கொடுக்கிறார். எப்படி? இவருக்கு இன்னஹாதா அஹி லஹு திசுவும் திசுவும் நாஜா, இவருக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆடு இருக்கிறது, ஒளி நாஜத்துன் வாஹிது, குர்ஆன்ல உள்ள சம்பவம், எனக்கு ஒரு ஆடு தான் இருக்கிறது, இவர் வந்து அதையும் அமுக்க பாக்குறாரு என்று ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. கொடுத்த உடனே தாவூது நபி என்ன செய்யறாங்க, அந்த தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சுக்கிறார்ல அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. ஏன்பா நீ அநியாயம் பண்ற, ஒரு ஆடு தான் வச்சுக்கிறான், ஒன்று தொண்ணூத்தி ஒன்பது இருக்குல்ல, அந்த ஒன்னையும் எதுக்கு இந்த மாதிரி அமுக்க பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப அநியாயம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க, தாவூது நபி அந்த வழக்குல தீர்ப்பளிச்சிடுறாங்க. தீர்ப்பளிச்ச விசாரிச்சு பார்த்துட்டு இவர் பக்கம் தான் தப்பு, தொண்ணூத்தி ஒன்பது ஆடு வச்சுக்கிறார்ல அவர் மேலதான் மிஸ்டேக்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து செஞ்சிடறாரு. டீட்டெயிலா அது குர்ஆன்ல வரல. அப்ப சொல்லிட்டு என்ன செய்யறாருன்னா, அவருக்கு திடீர்னு வருது, இது இது மனிதர்கள் மாதிரி தெரியலையே, இது நமக்கு ஏதோ பாடம் கற்பிக்கிறதுக்கு அல்ல அனுப்புன மாதிரில தெரியுது அப்படின்னு பயந்து என்ன செஞ்சிட்டாருன்னா, நடுங்கி போய் யாரெல்லாம் நான் தப்பு செஞ்சிட்டேன்னு சொல்லி அந்த சஜிதாவில் விழுந்து மன்னிப்பு கேட்டார். ஹர்ர ராக்கியான் வானாப், அவர் வந்து சஜிதாவில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்னு வருது. அதாவது இதுல என்ன, இதான் குர்ஆன்ல உள்ள செய்தி. குர்ஆன்ல எவ்வளவுதான் இருக்கிறது. குர்ஆன்ல என்ன இருக்கிறது, தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்காரரும் ஒரு ஆட்டுக்காரரும் கேஸ் கொண்டு வர்றாங்க. தாவூது நபி வந்து தொண்ணூத்தி ஒன்பது ஆட்டுக்காரரை கண்டிச்சு அனுப்பி விட்டுறாங்க. அனுப்பி விட்ட பிறகு அவருக்கு படுகிறது, இது நமக்கு ஏதோ ஒரு டெஸ்ட் வைக்கிறான் அல்லாஹ், நம்முடைய தவறை அல்லாஹ் சுட்டி காட்டுகிறான் என்று உணர்ந்து என்ன செஞ்சாரு, அவர் வந்து அல்லாட்ட மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு வருது. இது குர்ஆன்ல உள்ள, இவ்வளவுதான் குர்ஆன்ல இருக்குது.
இதுக்கு தப்சீர்கள் இருக்குல்ல, குர்ஆனுடைய விரிவுரைகள், அரபு மொழியில எழுதப்பட்ட நூல்கள் இருக்குதுல, அதுல என்ன இதுக்கு விளக்கம் எழுதுறார்கள் கேட்டா, அதாவது தாவூத் நபிக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி இருந்துச்சான் எழுதுகிறார்கள் அந்த தப்சீர்கள்ல. தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி இருந்துச்சான். இன்னொரு ஆளுக்கு பக்கத்து வீட்டுல ஒரு ஆளு ஒரு பொண்டாட்டியான். இவர் என்ன பண்ணாராம், தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி பத்தாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஆள் பொண்டாட்டி சேர்த்து நெஞ்சிட்டாரு தாவூத் நபி அமுக்கிக்கிட்டாரு. அடுத்தவன் பொண்டாட்டி தாவூத் நபி நெஞ்சாரு சேர்த்துக்கிட்டாரு. அதை கண்டிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் இப்படி ஒரு வேலையை செஞ்சான் அப்படின்னு எழுதியிருக்கிறார்கள். இந்த இதுதான் எல்லா தப்சீர்களிலும் எழுதப்பட்ட கட்டுக்கதை. இதை இதையில கண்டிக்கணும் அவங்க. இதுக்கு நான் சொன்ன விளக்கம் என்னன்னு வைங்க. இந்த இந்த ஆயத்தை பற்றி என்ன கதை எழுதி வச்சுக்கிறாங்க? தாவூத் நபி பயந்த இந்த சம்பவத்தை பார்த்தோன்னு அவருக்கு அல்லாஹ் பாடம் கற்பிச்சான்னு விளங்குறாருல, அதுல இருந்து என்ன விளங்குறாங்கன்னு கேட்டா, தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி ஒரு இருக்குது, இன்னொருத்த பொண்டாட்டி ஒரு நபி அபகரிச்சுக்கிட்டாருங்கிறாங்க. அடுத்தவர் மனைவிய ஒரு தாவூத் நபி அபகரித்துக்கிட்டார்னு எழுதி வைத்திருக்கிறார்களே, அந்த தப்சீர்களை இவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட தப்சீர்களாக கருதி கொண்டிருக்கிறாங்களே, அதையெல்லாம் அவர்கள் விமர்சித்திருக்கணும். இதுவரைக்கும் விமர்சிச்சாங்களா? அந்த தப்சீரை இதுவரைக்கும் விமர்சிச்சு கண்டிச்சு இப்படி எல்லாம் தப்சீர் எழுதி வைத்திருக்கிறார்கள் என்று பேசினார்களா? இதுதான் தப்சீர்ல விளக்க உரையில் எழுதி வச்சுக்கிற கட்டுக்கதை. நம்ம என்ன பண்ணணும்? இந்த கட்டுக்கதை தவறு, நம்ம எழுதியிருக்கிறோம், இது பொய், ஒரு நபி இப்படி செய்ய மாட்டார், நபி வந்து நபிக்குன்னு ஒரு நாகரிகம் இருக்கிறது, அடுத்தவனுடைய பொருள்களுக்கு ஆசைப்பட மாட்டாரு, இந்த மாதிரிலாம் நபியை பத்தி சொல்லக்கூடாது. அதே நேரத்தில் வந்து இந்த ஆட்டுக்குட்டி சம்பவத்தை பார்த்தவொடனே தாவூது நபி நம்மளுக்கு தான் இது வந்து சிலேடையா சொல்லப்படுது, நமக்கு தான் மறைமுகமா எச்சரிக்கப்படுதுன்னு உணர்ந்துட்டார்ல அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்றவாறு ஒண்ணு ஒரு வாழ்க்கையில் நடந்திருக்கணும். ஒண்ணுமில்லாம சும்மா அழுவ வேண்டியது இல்ல. ஆட்டுக்குட்டி சம்பவத்தை சொன்ன உடனே இவர் என்ன செய்யக்கூடாது? அழுது கண்ணீர் வடிக்க தேவையே இல்லை. ஓ, ஆட்டுக்குட்டி கேஸ் தானே சும்மா இருக்க வேண்டியதானே. அதை பார்த்த உடனே இவருக்கு என்ன படுது? ஆஹா, நம்ம செஞ்ச தப்பையில இங்க சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு படுது. அப்படின்னா இதுல இந்த சம்பவத்திலிருந்து பெறக்கூடிய வகையில் என்னமோ நடந்திருக்கிறது. அது என்னவா இருக்கு? அது பொம்பளை மேட்டரா இருக்க முடியாது, நம்ம எழுதியிருக்கிறோம் பொம்பளை மேட்டரா இருக்க முடியாது. வேற என்னவா இருக்கலாம்? தாவூது நபி மன்னரா இருக்கிறார். மன்னருங்கிற முறையில ஒரு அரசாங்கத்துக்கு ஒரு இடம் தேவை இருக்குன்னு வைங்க, ஒரு அரண்மனை மாதிரி வச்சிருந்தா கூட பக்கத்துல ஒரு இடம் தேவை இருந்தா அதையும் எடுத்துக்கிடுவாங்க மன்னர்கள். அரசு தேவைக்காக வேண்டி, ஒரு கோட்டை கொட்டுறதுக்காக கட்டுறதுக்காக வேண்டி, ஒரு ராணுவ தளவாடங்களை சேமிச்சு வைக்கிறதுக்காக வேண்டி, ஒரு கோர்ட்டு கேஸ் நடத்துறதுக்கு ஒரு வழக்கு மன்றம் கட்டுறதுக்காக வேண்டி எல்லாம் இடம் தேவைப்பட்டுச்சுன்னா யாருடைய இடத்தை எடுப்பாங்க? சாதாரண மக்களுடைய இடத்தை அரசாங்கம் எடுக்குமா இல்லையா? உலகம் பூரா உள்ளது தானே. இது தப்பும் கிடையாது. ஒரு அரசாங்க தேவைக்காக வேண்டி மக்களுடைய பாலம் கட்டுறேன்னு சொன்னா நம்ம வீட்டெல்லாம் இடிச்சு விட்டு பாலம் கட்டுறாங்க. இந்த இடத்துல பாலம் கட்டுற முடிவு பண்ணிட்டான்னு வைங்க, இந்த மண்டபத்தை இடிச்சால் கேட்க இயலாது. சும்மா அற்பமான சல்லி காசை கொடுத்து இடிச்சுட்டு போயிருவாங்க.
அப்ப அரசாங்கம் இப்படி செய்யறான். அப்ப நம்ம என்ன எழுதியிருந்தோம்னு கேட்டா, தாவூத் நபி அவர்கள் யாருக்கும் மோசத்தெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க, யாரு பொண்டாட்டியும் அது மாதிரி என்ன செஞ்சிருக்க மாட்டாங்க, அவங்க கள்ளத்தனமாக அது தன்னோடு சேர்த்து கொண்டிருக்க மாட்டார்கள். இது எப்படி இருக்கு? ஒரு ராஜாங்கிற முறையில சாதாரண மக்களுக்கு சொந்தமான ஒன்றை அரசாங்கத்துக்கு அவர் சேர்த்திருக்கலாம். அதை வந்து எவ்வளவு இருக்குல்ல, ஏன்டா ஒரு சாதாரண ஒரு ஆளு எடுக்கிறேன்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இவ்வளவு அரசாங்கத்தை உனக்கு தந்திருக்கிறேன், சாதாரண மக்களுடைய ஒரு சொத்துக்கு அரசாங்கத்துல சேர்க்கிறியே, இது நியாயமா என்பதை புரிய வைப்பதற்காக வேண்டி தொண்ணூத்தி ஒன்பது ஆடு ஒரு ஆடுங்கிற மாதிரி வைத்திருக்கலாமே தவிர, இது மாதிரி ஏதாவது நடந்திருக்கலாமே தவிர, எது இல்ல, கண்டிப்பா அது பொம்பளை மேட்ரு இல்லைன்னு எழுதியிருக்கிறோம். இது கண்ணியமா தாவூது நபி கேவலமா? எது கேவலம்? தொண்ணூத்தி ஒன்பது பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இன்னொருத்தன் பொண்டாட்டியை கூட்டிட்டு போனாருங்கிறது கேவலமா? இது இருக்க முடியாது என்று மறுக்கிறது கேவலமா? நம்ம தமிழாக்கத்துல இப்படித்தான் எழுதியிருக்கிறோம். அந்த ஆயத்துக்கு விளக்க உரையில நினைஞ்சிருக்கிறோம், இதைத்தான் எழுதியிருக்கிறோம். இதுல வந்து தாவூது நபியை கண்ணியப்படுத்துகிறோம். அதுக்கான ஒண்ணும் அவர் செய்யலன்னு சொல்ல முடியாது, செஞ்சிருக்கிறார். செய்யாட்டி இதை பார்த்தோன்னு அவருக்கு அழுவ தேவையில்லை. இந்த ஆட்டுக்குட்டி கேஸ், அந்த ஆடு சம்பந்தமான வழக்கு வந்த உடனே அவர் அரண்டு பயந்தல் என்ன வழங்குது, இந்த மாதிரி நம்ம செஞ்சிருக்கிறோம்னு அவருக்கே படுது. இந்த மாதிரி ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறார். அப்ப இந்த அடிப்படையில சொன்னதுதானே தவிர இது வந்து இது விமர்சிக்கிறக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அதே நேரத்துல ஒண்ணு நீங்க தெரிஞ்சுக்கிறேன்னு, தமிழாக்கம் நம்ம செஞ்சிருக்கிறோம். நம்ம மட்டும் தமிழாக்கம் செய்யல, குர்ஆனுடைய தமிழாக்கம் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? நம்ம ஒரு ஆள் தான் தமிழா குர்ஆன் தமிழாக்கம் பண்ணியிருக்கோமா? நிறைய பேர் பண்ணியிருக்கிறாங்க. மனிதன்கிற முறையில நம்ம தமிழாக்கம் பண்ணாலும் சரி, யார் பண்ணாலும் சரி, நம்மள அறியாமல் தவறுகள் ஒன்று இருக்கத்தான் செய்யும், இருக்க முடியாது. ஆனா இவங்க இதுல நம்ம இதுலதான் அக்கீதா கொள்கைக்கு மாத்தமா ஒண்ணு இருக்காது, முடிஞ்ச அளவுக்கு கரெக்டா இருக்கும். ஆனால் தவறான கொள்கை அடிப்படையில உள்ள தமிழாக்கங்கள் இருக்க, அதையெல்லாம் அங்கீகரிக்கிறார்கள், அதை வாங்கி விநியோகம் செய்கிறார்கள், அதை அடுத்த ஆள் கொடுக்கிறார்கள், இதை மட்டும் விமர்சிக்கிறார்கள். நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னது? அப்ப இப்படி சொல்லக்கூடிய நீங்க நீங்க எந்த தமிழாக்கத்தை மக்களுக்கு கொடுக்குறீங்களோ அதை கொண்டு வாங்க. இதுல பத்து காட்டினா நான் ஆயிரம் காட்டுறேன். அதுல இதுல பத்து தவிர காட்டினீர்களே ஆனால் நான் என்ன செய்வேன்? நீங்கள் எந்த தமிழாக்கத்தை நீங்கள் சரின்னு சொல்றீங்களோ அதை கொண்டு வாங்க. சவுதியில இருந்து இக்பால் மதனி மொழிபெயர்த்த ஒரு தமிழாக்கத்தை வெளியிட்டு இருக்கிறாங்க. அது எதுக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க? குர்ஆன மக்கள் விளங்கக்கூடாதுன்னு வெளியிட்டதுக்காக. அது திட்டம் போட்டு வெளியிட்ட மாதிரி இருக்கும். படிச்சேன்னா அந்த தமிழாக்கத்தை ஒருத்தன் படிச்சு விளங்கிட்டான்னு சொன்னா அவனுக்கு ஒரு கோடி ரூபாய் பரிசு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு அந்த லாங்குவேஜை போட்டு சாவடிச்சு, இந்த பைபிள் லாங்குவேஜாவது பைபிள் கொஞ்சம் விளங்குற மாதிரி இருக்கும். இவங்க போட்டிருக்கிறாங்க சவுதி அரசாங்கத்தில இருந்து, இது விளங்குமா மக்களுக்கு? எவ்வளவு தப்பு இருக்குது, அடிப்படை கொள்கைக்கு மாத்தமான விஷயங்கள்லாம் இருக்குது. அப்ப ஒரு மனிதன்கிற முறையில எல்லாரும் போட்டிருக்கிறாங்க, நம்மளும் போட்டிருக்கிறோம். அது தவறே இல்லைன்னா யாரும் சொந்தம் கொண்டாட முடியாது. நாமளும் இது பத்தாவது எடிஷன் போட்டோம். ஒவ்வொரு எடிஷன்லயும் சில சுட்டி காட்டப்பட திருத்திக்கிட்டே தான் வர்றோம், மாற்றங்கள் வந்துகிட்டே தான் இருக்கிறது. இன்னமும் தப்பு இருக்கலாம், மனிதன் தப்பு இருக்கதான் செய்யும். அல்ல ஒருத்தன் தப்பு தப்புக்கு அப்பாற்பட்டவன். எங்க தமிழாக்கத்துல தப்பு இல்லைன்னு நான் சொன்னா நான் காப்பிராய் போயிருவேன், நீங்க சொன்னாலும் ஆயிருவீங்க.
யாருடைய அல்லாஹ்வுடைய வேதத்தை தவிர எந்த மனுஷனுடைய நூலுக்கு தவறுக்கு அப்பாற்பட்டதுன்னு சொல்லவே முடியாது. இருக்கலாம். அதுக்காக வேண்டி நீங்கள் வந்து ஒரு சில தவறுகள் இருக்குதுங்கிற காரணத்தை காட்டிக்கொண்டு கூட கணக்குல தவறு இருக்க மூட்டை கணக்குல அதை கண்டுக்கிற மாட்டேங்கிறீங்க. எங்க கோ எங்க மேல ஏற்பட்ட கோபத்துக்காக வேண்டி அதையெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட புஸ்தகமாக பாக்குறீங்க. தவறான கொள்கையில மொழிபெயர்க்கப்பட்ட புஸ்தகத்தை வாங்கி வாங்கி மக்களுக்கு கொடுக்குறீங்க. அது சரின்னு பண்ற இப்ப என்ன அர்த்தம் சிந்திச்சு பார்க்கணும். அதனால இதெல்லாம் ஒரு காழ்ப்புணர்வில் தான் சொல்றாங்களே தவிர வேற ஒரு நல்ல நோக்கம் இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. அவங்களும் இதை உணர்ந்து என்ன செய்யணும், நடந்து கொள்ள வேண்டும். அந்த மறுமை ஒன்று இருக்கிறது, நம்ம இப்படிலாம் விமர்சிக்கிறோம், இதுக்கெல்லாம் அல்லாட்ட கேள்வி இருக்குங்கிறத அந்த சகோதரன் புரிந்து கொண்டு என்ன செய்யணும், அவங்களுடைய விமர்சனங்களை வைக்கணும்.